அண்மையில் 2 குழந்தைகளுக்கு தந்தையான மதுரை சங்கர் உங்கள் பலத்த கரவொலியோடு தந்தையே என்ற அணியை நிறைவு செய்ய வருகிறார்.
இல்லை, அவர் வேகமாக வந்து சொல்றாரு, நான் வந்தியத்தேவனாக மாறிவிட்டேன். பெத்த தாய் ஒரு பையனை ஒழுங்கா வளர்த்திருந்தா எதுக்கு வந்தியத்தேவன் மாதிரி ஊர் சுத்த போற?
பாவம் விக்னேஷ்காந்த் கொஞ்ச நேரம் வந்தியத்தேவனா இருக்கணும்னு ஆசைப்பட்டாரு. அதை அந்த அப்பனுக்கு பொறுக்கல பாரு உடனே.
நடுவர் அவர்களே, அவர் ஒரு வார்த்தையை சொன்னார், எப்பயுமே எனக்கு ரொம்ப இதாக இருந்தது. அம்மா எப்பவுமே பாசிட்டிவாக பேசிக்கிட்டே இருப்பாங்களாம், அப்பா எப்பவுமே நெகட்டிவான வார்த்தையிலே பேசுவாராம். அவர் ஒரு 4 வார்த்தை சொன்னார். சார், ஒரு காரில் ஆக்சிலேட்டர் எப்பவுமே அமுக்குனீங்கன்னா பாசிட்டிவாக முன்னாடி போய்கிட்டே இருக்கும். ஏன் தெரியுமா ஆக்சிலேட்டர் அமுக்குனே முன்னாடி போய்கிட்டே இருக்கும்? அங்கே அப்பாங்கிற பிரேக் நம்மளை காப்பாத்துங்கிற நம்பிக்கையில தான் சார் அந்த ஆக்சிலேட்டர் முன்னாடி போகும். அங்கே இருக்க எல்லார்கிட்டையும் கேட்குறேன், படாத பாடுபட்டு உங்களை கல்லூரியில் சேர்த்து படிக்க வச்சு உங்களை பெருசாக சம்பாதிக்க வச்சு உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குற எல்லா அப்பாவும் உங்ககிட்ட என்ன எதிர்பார்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அந்த அப்பங்கிட்ட எல்லாம் போய் கேட்டு பாருங்களேன், எதுக்குடா இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பிள்ளைய வளர்க்குறான்? அவன் சொல்லுவான், பின்னாடி அவனை அவன் பார்த்துக்கிட்டா போதும்பா அப்படிம்பா. அவன் என்னைய பார்க்க வேணாயா, அவனை அவன் பார்த்துக்கிட்டா போதும்பா. அதுதான் சார் அப்பனுடைய வாழ்க்கை. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் என்ன தெரியுமா சார் வித்தியாசம்? இன்னைக்கு இவ்வளோ பெண்கள் இருக்கீங்கல்ல, நான் எல்லாருக்கும் ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன், அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் எப்படி வித்தியாசம்னு. ஒரு பொண்ணு பார்க்க போறோம்னு வச்சுக்கோங்களேன், பொண்ணு பார்க்க போறோம், அப்பா அம்மா 2 பேரும் உட்காந்துருப்பாங்க. அம்மா என்ன தெரியுமா நினைப்பா, இந்த மாப்பிள்ளை இந்த பொண்ணுக்கு பொருத்தமா இருக்குமா, நம்ம பொண்ணுக்கு பொருத்தமா இருக்குமான்னு தான் அம்மா பாப்பா. அப்பா மட்டும் தான் நம்ம பொண்ணோட முகத்தில் எங்கேயாவது வருத்தம் இருக்கான்னு பார்த்துக்கிட்டே இருப்பார், பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு. அம்மா என்ன தெரியுமா நினைப்பா, நம்ம கொடுத்து விடுற நகையெல்லாம் இங்க பத்திரமா இருக்குமான்னு இந்த வீட்டை சுத்தி சுத்தி பாப்பா. அப்பை மட்டும்தான் சார் பாப்பா, என் புள்ள பத்திரமா இந்த வீட்டில் இருக்குமான்னு பாப்பான். அவன் தான் அப்பன். ஒரு டாக் ஷோ ஒன்று நடந்துச்சு. படிக்க தெரியாத அப்பனைத்தான் அந்த டாக் ஷோ தூக்கி நிறுத்தி பிடித்தது. ஏன் தெரியுமா? எதுக்குடா அந்த ரேங்க் கார்டை இவ்வளவு நேரம் பார்த்தேன்னு அப்பாவை பற்றி கேட்டபோது அம்மா கூட கிண்டல் பண்ணா. அப்பத்தான் அந்த டாக் ஷோவை நடத்தினவர் சொன்னாரு, நான் அதை காவியமாக பார்க்கிறேன். காரணம் என்ன தெரியுமா? நான் வாங்க முடியாத மதிப்பெண்ணை என் பிள்ளை வாங்கி இருக்கிறாளே என்று உத்து உத்து பார்க்கிறேன் அப்பன் சொன்னானே சார். சார், நான் நிறைவாக ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன். உண்மையிலேயே ஏன் அப்பா பெருசுங்கிறதுக்கு சார், நான் மதுரையிலேருந்து வாடிப்பட்டியை தாண்டி போனோன்னே, நான் சொல்றது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நடுவர்களே, நான் கல்லூரியில் படித்தப்ப எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் ரெண்டே ரெண்டு பொம்பளை பிள்ளைய தான். அந்த பொண்ணுங்களோட வீடு வந்து ஒரு வாடிப்பட்டி தாண்டி ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் 3 நாள் பொங்கலை கொண்டாடுவாங்க நடுவர்களே. அந்த 3 நாள் விழாவுக்கு ஒரு 8 பசங்களை கூட்டிகிட்டு போயிருக்கு அந்த பொண்ணு. அதில் நானும் ஒரு ஆள் அந்த வீட்டுக்கு போயிருக்கோம் சார். ஒரு கிராமம் சார், அட்டு கிராமம். இந்த கிராமத்தில் ஒரு ஓலை குடிசை வீடு, சாணம் மொழுகுன்னு தர சார் அந்த வீட்டில்.
நைட்டு எல்லாம் திருவிழா முடிச்சுட்டு நைட்டு உள்ளே நாங்கள் 8 பசங்க படுக்க தான் இடம் இருந்துச்சு. அந்த அம்மா அந்த பொண்ணுங்க 2 பேரும் பக்கத்து வீட்டில் போய் படுத்துட்டாங்க நடுவில். நாங்கள் 8 பசங்க மட்டும் உள்ளே படுத்திருக்கோம். அந்த பொண்ணோட அப்பா காலையில் எந்திரிச்சு பார்க்குற வாசலில் படுத்திருந்தாரு சார். தை மாதம் அந்த குளிருக்கு எப்படிடா பொத்திருந்தாருன்னா 2 கோணி சாக்கு சார். ஒரு கோணி சாக்கை காலில் இருந்து இடுப்பு வரைக்கும் போட்டுக்கிட்டாரு, இன்னொரு கோணி சாக்கை மேலே பொத்தி இருந்தார், வாசல்ல படுத்திருந்தாரு. நான் போய் காலையில் எந்திரிச்சு அந்த கதவே அங்கே கோணி சாக்கு தான், அதை திறந்துட்டு நான் வேகமா எழுப்பி, அப்பா எந்திரிங்க எந்திரிங்க. என்னப்பா அப்படி, ஏன்ப்பா அப்படி படுத்திருக்கீங்க, உள்ளே கூட வந்து படுத்துருக்க. வேணாப்பா வேணாப்பா. சரி திண்ணையில் கூட படுத்திருக்கலாம்ல, 2 பக்கம் திண்ணை இருக்கு, வாசலை மறைச்சு படுத்திருக்காரு. இப்போ அவர் சொன்ன வார்த்தை, திண்ணையில் படுக்கிறது பெரிய விஷயம்லாம் இல்லைப்பா, இது வயக்காடு, ஏதாவது ராத்திரி நேரம் ஆச்சுன்னா பூச்சி பட்ட வீட்டுக்குள்ளே வந்துடும், எனக்கு என்னானாலும் பரவாயில்ல, பிள்ளைய உங்களுக்கு ஒன்றும் ஆயிடக்கூடாது யான்னு சொன்னார். நடுவர்களை கண்கலங்கி உண்மையிலே நான் அந்த இடத்துல நின்றேன். நான் இன்னைக்கும் சொல்லுகிறேன் ஒரு வார்த்தையை, உண்மையிலே இந்த வார்த்தை எப்படி எழுதினாங்கல்ல, தெய்வங்கள் எல்லாம் தோற்று போகும் தந்தையின் அன்பின் முன்னே, தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் இந்த தந்தையின் அன்பிற்கு பின்னேதான் என்பதை மட்டும் சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.